வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினம் ஒரு தகவல் என்கின்ற தலைப்பிலே தினந்தோறும் அனைவருக்கும் ஒவ்வொரு முக்கியமான விஷயமாக பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினம் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே ஸ்திரீகளாக பெண்களாக பிறந்த அனைவருக்கும் வேத தர்ம சாஸ்திரத்தில் தாங்கள் ஜனனம் எடுத்தது முதல் தங்களது வாழ்நாள் முடியும் வரை தாங்கள் அனைவரும் எதையெல்லாம் கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றதோ அந்த உண்மையான விஷயத்தை தான் தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம் தினம் ஒரு தகவல். அதாவது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே ஸ்திரீகளாக பெண்களாக பிறந்தவர்கள், அதாவது வேத தர்ம சாஸ்திரத்திலேயே ஸ்திரீகள் தான் அனைத்திற்கும் வழிகாட்டி என்பதை தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அவர்கள்தான் மிகவும் உயர்ந்தவர்கள். ஏனெனில் காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சத்தையே அனைத்து தெய்வங்களையும், அதாவது பிரம்மா விஷ்ணு சிவன் பரமேஸ்வரர் எல்லாரையுமே உருவாக்கியது சாட்சாத் ஆதிபராசக்தி லலிதா பரமேஸ்வரி தான். ஆகவே தான் அனைத்து உயிரினங்களையும் ஒவ்வொருவராக சிருஷ்டி செய்ய வேண்டியது என்று அம்பாளாகப்பட்டவள் தான் உத்தரவு போட்டிருக்கின்றார்.
நமது சேனலில் இந்த தினம் ஒரு தகவல் ஸ்திரீகளுக்கான பதிவிலே இதற்கு முன்பதிவிலே இதுவரை உங்களுக்கு சொன்னது என்னவென்றால், ஸ்திரீகளாகப்பட்டவர்கள் கர்ப்பஸ்திரீகள் குழந்தை பிறந்த உடனேயே எத்தனை நாட்கள் ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் தீட்டு என்று, தங்களுக்கு மட்டும் தீட்டு என்று சொன்னோம். அதிலே ஒரு சிறிய நேற்றைய முந்தைய பதிவிலே சொன்னதில் ஒரு மாற்றம். அது என்னவென்றால், தங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்தால் 35 நாட்கள், பெண் குழந்தை பிறந்தால் 42 நாட்கள் தீட்டு நிச்சயமாக உண்டு. நேற்றைய பதிவிலே உங்களுக்கு பெண் குழந்தைகளுக்கு 35 நாள் என்றும் ஆண் குழந்தைகளுக்கு 42 நாள் என்றும் பதிவிட்டிருந்தோம். அதை தாங்கள் அனைவரும் திருத்திக் கொள்ள வேண்டும். ஆண் குழந்தைக்குத்தான் 35 நாள், பெண் குழந்தைக்கு 42 நாட்கள். சரி, இன்றைய பதிவு என்னவென்றால், ஸ்திரீகளாக இருக்கக்கூடியவர்கள், அது குழந்தைகளாக இருந்தாலும் சரி பெரியவர்களாக இருந்தாலும் சரி, காலையில் எழுந்தவுடன் தாங்கள் ஸ்நானம் செய்துவிட்டு, அதாவது குளித்துவிட்டுத்தான் உங்களது அடுப்பங்கரையில் அக்னி பகவானை பற்ற வைக்க வேண்டும் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அது எதற்கென்றால், அவருடைய சாபமானது நமக்கு குடும்பத்துக்கு வராது, நோய் நொடி இருக்காது, ரொம்பவும் க்ஷேமமாக இருக்கும்னு சொல்லியிருக்கு. அதே பிரகாரம் இப்போ எல்லோரும் என்ன பண்ணுறாங்கன்னா, அடுப்பங்கரைக்கு போயிட்டோம்னா வேர்வை விடும், அதனால் வந்து அடுப்பங்கரை வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா பொறுமையாக குளிச்சிக்கலாம் அப்படின்னுட்டு பொறுமையாக செய்கிறான். அது வந்து தர்மசாஸ்திரத்துக்கே அது வந்து புறம்பானது தான். முக்கியமாக நமது உடல் சீராக இருக்க வேண்டும் என்றால் நோயானது வரத்தான் செய்யும், வராமல் இருக்காது, கண்டிப்பாக வரும். மனுஷனாக பிறந்தால் எல்லாருக்கும் நோய் வரும், அவ்வளவா பாதிப்பு இல்லாமல் இருக்கும். உங்களது குழந்தைகள் அவர்களையெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கோ அப்படி இல்லைனாக்கா அவ எல்லாரும் உயர்கல்வி படிப்பதற்காக கல்லூரிகளுக்கு செல்வார்கள். சில பேர் உத்தியோகத்துக்கு போவா, உங்கள் ஆத்துக்காரெல்லாம் உத்தியோகத்துக்கு போவார். அவள் எல்லாரும் போனால் விட்டு ஸ்நானம் செய்யக்கூடாது.
ஏன் அப்படின்னாக்கா காரணம் என்னன்னா, அதற்கு சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு, நம்மளது கிரகத்தில் இல்லத்தில் யாரேனும் மரணித்து இறந்துவிட்டால் அவர்களுடைய அந்த பிரேத்தமானது, பூத உடலானது மயானத்திற்கு போகும் வரை ஸ்நானம் செய்யக்கூடாது என்று அதுக்கு மட்டும்தான் சொல்லியிருக்கு. அதை நம்ம வீட்டை விட்டு கிளம்பிடுத்தோம்னா உடனே ஸ்நானம் செய்யணும். அப்போது நித்தியமும் இந்த மாதிரி செய்கிறவாளுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லியிருக்குன்னா, தர்மசாஸ்திரத்தில் வெளியில் சென்ற பிறகு நாம் ஸ்நானம் செய்தோமே ஆனால் அவர்களுக்கு ஆயுளானது கம்மியாகிவிடும். இன்னும் சொல்ல போனால் அவர்களுக்கு ஏதேனும் ஒரு விபத்துக்கள் ஆபத்துக்கள் ஏற்படலாம் என்றுதான் சொல்லப்பட்டுள்ளது. ஆகவே ஸ்திரீகளாகப்பட்டவர்கள் அனைவரும் தயவு செய்து இனியாவது, இதுவரைக்கும் நீங்கள் வந்து தெரியாமல் பண்ணிவிட்டேன்னு வச்சுக்குவோம், இந்த பதிவை பார்த்துட்டு உங்களுக்கு தெரிஞ்சு கொடுத்து அப்படின்னா இதன் பிரகாரம் தாங்கள் அவசியம் கடைபிடித்து கொண்டு பாருங்கள். அதனுடைய பலாபலன் எப்படி இருக்கிறது என்பது உங்களுக்கே நன்றாக தெரியும். சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா 3 நாள் ஆனாலும் 4 நாள் ஆனாலும் குளிக்கிறதே கிடையாது. ஏன்னா உடம்புல தண்ணி விட்டாக்கா ஜுரம் வந்துடும். அதுவே நமக்கு வந்து நமக்கு உடம்பு சரியில்லை, ஜுரம் அடிக்கிறது அப்படின்னாலும் கூட வெத வெதன்னு வெந்நீரை வச்சியாவது ஸ்நானம் பண்ணணும்னு சொல்லியிருக்கு. நித்தியமும் வந்து கூழ் சாப்பிட்றோம், கூழானாலும் குளித்து குடின்னு தான் சொல்லியிருக்கு. ஸ்நானம் பண்ணினா விட்டுத்தான் எதையுமே சாப்பிடணும். ஸ்நானம் பண்ணாமல் எந்த விதமான பொருளையும் கார்த்தால சாப்பிடப்படாது. அப்படி சாப்பிட்டோன்னா என்ன ஆகும்? அதை நம்ம உடம்புக்குள்ளே போயிட்டு பாய்சனாக மாறும். அது நமக்கு அப்போ தெரியாது. நாள்பட நாள்பட அது நமக்கு தொந்தரவு கொடுக்கும்போது தான் தெரியும். ஆனால் அப்போ கூட நாம் வந்து அதை வந்து ஏற்றுக்க மாட்டோம். ஏதோ எனக்கு உடம்பு வந்துடுத்து இந்த மாதிரி ஆயிடுத்துன்னு சொல்லுவோம். ஆகவே ஸ்திரீகளாகப்பட்டவர்கள் தயவு செய்து கடந்த 3 நாட்களாக பதிவிடப்பட்ட அனைத்து பதிவுகளையும் பார்த்து, ஏன்னா நீங்கள் தான் குடும்பத்துக்கே தலைவி, உங்களால் தான் அந்தந்த குடும்பமானது நடைபெற்று கொண்டு இருக்கின்றது.
அதனால் கர்வம் கொள்ளாதீங்க. அதில் கர்வங்கிறது வந்துருத்தோம்னா அந்த குடும்பம் வந்து என்னதான் நீங்கள் வந்து தலைவியாக இருந்தாலும் அந்த குடும்பம் மேல் நோக்கி நிற்காது. ஏன்னா ஸ்திரீகள் எல்லாருமே வேத தர்ம சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்குன்னா, ஸ்திரீகள் அனைவருமே சாட்சாத்து பரமேஸ்வரிக்கு சமானம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கு. அதனால் உங்கள் மீது அக்கறை உள்ள ஒரே பிராமணனாக இருப்பதனால் தாங்கள் அனைவரும் க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்று தான் உங்களுக்கு இந்த கடந்த 3 நாட்களாக பதிவை பதிவிடப்பட்டு இருக்கின்றோம். ஆகவே இந்த பிரபஞ்சம் முழுவதும் ஸ்திரீகளாக இருக்கக்கூடியவர்கள் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து. ததாஸ்துன்னாக்கா அப்படியே ஆகட்டும்னு அர்த்தம். நாளை முதல் மற்றொரு பதிவுடன் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன்.